Praise the Lord. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்கள் அனைவரையும் இந்த நாளிலே வாழ்த்தி ஆசிர்வதித்து ஒரு பாடலை நாம் பாடி தேவனுடைய வார்த்தைக்கு நேராக கடந்து செல்லலாம் என்று உங்களை அன்போடு அழைக்கிறேன். கர்த்தருடைய நாமத்தை நாம் இணைந்து மகிமைப்படுத்துவோம். என்னை வாழ வைக்கும் அன்பு தெய்வமே, என்னை தாங்கி நடத்தும் அன்பு இயேசுவே, நீங்க இல்லாத ஒரு நிமிஷம் கூட என்னால நினைச்சு பார்க்க முடியல, என்னால நினைச்சு பார்க்க முடியல. வாழ வைக்கும் அன்பு தெய்வமே, என்னை தாங்கி நடத்தும் அன்பு இயேசுவே. நான் போகும் இடமெல்லாம் நீங்க வரணும், நான் அமரும் இடத்திலெல்லாம் நீங்க அமரணும், நான் பேசும் பேச்சிலெல்லாம் நீங்க இருக்கணும். நீங்க இல்லாம நான் இல்லையே, நீங்க இல்லாம நான் இல்லையே. என்னை வாழ வைக்கும் அன்பு தெய்வமே, என்னை தாங்கி நடத்தும் அன்பு இயேசுவே. கண்ணீரில் நான் நடந்த போது என் கண்ணீரை துடைத்தெறிந்த தேவனே, கலங்கியே நின்ற எந்தன் வாழ்வில் ஒளியாக வந்து விட்ட தெய்வமே, ஒளியாக வந்து விட்ட தெய்வமே, என்னை வாழ வைக்கும் அன்பு தெய்வமே, என்னை தாங்கி நடத்தும் அன்பு இயேசுவே. தனிமையிலே நான் நடந்த போது தோளோடு தோள் கோர்த்த தெய்வமே, தவறி நான் கீழே விழுந்த போது தூக்கியே சுமந்து சென்ற தெய்வமே, என்னை தூக்கியே சுமந்து சென்ற தெய்வமே, என்னை தூக்கியே சுமந்து சென்ற தெய்வமே, என்னை வாழ வைக்கும் அன்பு தெய்வமே, என்னை தாங்கி நடத்தும் அன்பு இயேசுவே.
எங்கள் பரலோக தேவனே, இந்த சத்தம் கேட்கிற தமது பிள்ளைகள் ஒவ்வொருவரையும் உமது கரத்தில் கொடுத்து ஜெபிக்கிறப்பா. என்னையும் என் முழு குடும்பத்தையும் உமது கரத்தில் கொடுத்து இந்த செப்டம்பர் மாதத்திலே ஆண்டவரே நீங்க கொடுத்த வாக்குத்தத்தம் சங்கீதம் 128 முதல் 2 வசனங்களின் படியான அந்த நன்மைகள் அவைகளை நாங்கள் தனித்தனியே குடும்பங்கள் குடும்பங்களாய் சுதந்திரிக்கும்படி எங்களை தாழ்த்தி அர்ப்பணித்து ஜெபிக்கிறோம்ப்பா. இதை கேட்டுக்கொண்டிருக்கிற பிள்ளைகள் உள்ளத்திலே நீர் பேசுவீராக. இந்த வாக்குத்தத்தம் நிறைவேற்றப்பட தாங்கள் செய்ய வேண்டியதை அறிந்து கொள்ள உதவி செய்யும். எங்களோடு தங்கிரும் இயேசுவின் மூலம் பிதாவே, ஆமென், ஆமென். இந்த மாதத்தினுடைய வாக்குத்தத்தம், உன் கைகளின் பிரயாசத்தை நீ சாப்பிடுவாய், உனக்கு பாக்கியமும் நன்மையும் உண்டாயிருக்கும். கர்த்தருக்கு பயந்து அவர் வழிகளில் நடக்கிறவன் எவனோ அவன் பாக்கியவான். இதை தான் நம்ம பார்க்கிறோம். இந்த நாளிலே நாம் எதை குறித்து பார்க்க போகிறோம் என்று சொன்னால், இந்த கரங்களின், நமது கைகளின் நன்மையை புசிக்க வேண்டுமானால் நம்மிடத்துல காணப்பட வேண்டிய 4 காரியங்கள். அதில் முதலாவது சுறுசுறுப்பு. நீதிமொழிகள் 20:4 சொல்லுகிறது, சோம்பேறி குளிருகிறது என்று உழமாட்டான், அறுப்பிலே பிச்சை கேட்டாலும் அவனுக்கு ஒன்றும் கிடைக்காது. நீதிமொழிகள் 22:13 வாசிக்கும்போது, வெளியிலே சிங்கம் வீதியிலே கொலையுண்பேன் என்று சோம்பேறி சொல்லுவான். இந்த சோம்பேறித்தனத்தை குறித்து நீதிமொழிகள்ல நிறைய வசனங்கள் உண்டு. சோம்பேறி தன்னுடைய படுக்கையின் மேல் ஆடிக்கொண்டு இருப்பான், கதவு கீழ்முனையில் ஆடுவது போல என்றெல்லாம் நிறைய உண்டு. அதில் இன்றைக்கு இந்த வசனங்களில் பார்க்கிறோம், வேலை செய்வதற்கு விருப்பமில்லாத ஒரு நிலைமை, வேலை செய்யாதவன் சாப்பிடாமல் இருக்க கடவன் அப்படின்னு சொல்லியிருக்கு. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து கூட அவர் அதிகாலையில் எழுந்து இருட்டோடே ஜெபிக்க கடந்து சென்றார் என்று நாம் பார்க்கிறோம். இரவெல்லாம் ஜெபித்த காலங்களும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் வாழ்க்கையில இருந்தது. எப்பொழுதுமே அவர் பிதாவின் சித்தம் செய்வதையே தனது வாழ்க்கையினுடைய ஒவ்வொரு பகுதியாக கொண்டார் என்பது நமக்கு நல்லா தெரியும். ஏன்னா பிதாவின் சித்தத்தை முழுமையாக செய்து முடித்து அவரிடத்துல தன் ஆவியை ஒப்பு கொடுக்க வேண்டும் என்பதில் நினைவாயிருந்த ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து மிகவும் சுறுசுறுப்புள்ளவராக செயல்பட்டார் என்பதை நாம் அறிந்திருக்கிறோம். இன்றைக்கு அவரது பிள்ளைகளாக இருக்கிற நமக்குள்ள என்ன வேணும்? இப்படிப்பட்ட ஒரு நல்ல சுறுசுறுப்பு காணப்பட வேண்டும்.
கரங்களின் பிரயாசம் அப்படி சொல்லும்போது என்ன செய்கிறது, நமக்குள்ள ஏன் கரங்களின் பிரயாசம் என்ன என்பதை நம்ம நினைக்க தோணும். இன்றைக்கு உலகத்தில் உயிர் வாழ்கிற வரைக்கும் எந்த வேலையும் செய்யாத விதத்தில் அவயவங்கள் முடங்கிருச்சுன்னா, ஒரு சிங்கிள் பார்ட்டு கூட வேலை செய்யலைன்னா முழு சரீரமே கெட்டு போயிடும். அப்படி இருக்கும்போது அநேகர் சோம்பேறித்தனமாக, இந்த சோம்பேறித்தனம் எப்போ இருந்து வரும்னா சின்ன பிள்ளைகளிடத்துலேருந்தே ரொம்ப சோம்பல்தனம் வரும். அது பெரியவர்களானாலும் அது பின்தொடரக்கூடியதாய் காணப்படும். அந்த தன்மையை நாம் மாற்றிக்கொள்ள முடியும், மாற்றிக்கொள்ள வேண்டும். அறியாமையுள்ள காலத்தில் நம்ம எதோ செஞ்சிருக்கலாம். ஆனால் அறிந்திருக்கிற அறிவு வருகிற இந்த நாட்களில் இது நம்முடைய வாழ்க்கையில் மிகவும் மோசமான ஒரு காரியம். நான் சுறுசுறுப்புள்ள மகனாக வாழுவேன், மகளாக வாழுவேன், சுறுசுறுப்புள்ளவனுடைய கை ஆளுகை செய்யும் என்று பார்க்கிறோம். நீதிமொழிகள் 31 அதிகாலையிலே இருட்டோட எழுந்து வேலை செய்து தன்னுடைய வேலைக்காரிகளுக்கு படி அளக்கிறாள் என்று வேதம் சொல்லுகிறது. அப்ப நமக்குள்ள இருக்க வேண்டியது என்ன? சுறுசுறுப்பு. தேவனுடைய ராஜ்யத்துக்கு அடுத்த காரியங்களிலே சுறுசுறுப்பு. அதிகாலை ஜெபத்திலே, அதற்கு பிறகு வேலைகளை முடித்து விட்டு தேவ சமூகத்திலே அமருவதற்கு ஒரு சுறுசுறுப்பு, ஆலயத்துக்கு செல்லுவதற்கு ஒரு சுறுசுறுப்பு, ஊழியத்திலே நம்மால் முடிந்த ஊழியங்களை செய்து ஆத்துமாக்களை ஆதாயப்படுத்தி சபைகளிலே கொண்டு வந்து விடுவதிலே ஒரு சுறுசுறுப்பு, வேலைக்கு செல்லும்போது சரியான நேரத்திற்கு போக, குடும்ப வேலைகளை செய்ய, பிஸ்னஸ்களுக்கு சரியான நேரத்துக்கு போய் அந்த காரியங்களை ஆயத்தப்படுத்த, எல்லாவற்றிற்கும் ஒரு சுறுசுறுப்பு மிகவும் அவசியமானதாய் காணப்படுகிறது எல்லா வயதினருக்கும். இப்போ இந்த இடத்துல நாம் பார்க்கும்போது எனக்குன்னு ஒரு கரங்களினுடைய பிரயாசம் என்று சொல்லக்கூடிய வேலைகள் வேணும். எனக்குரிய வேலை என்ன? நான் அநேக காலங்களாக எப்பொழுது ஆண்டவராகிய கர்த்தர் என்னை முழு நேரமாய் தேவனுக்காகவே முழுமையாய் வாழும்படி அவர் அழைத்தாரோ அந்த நாள் முதல் என்னுடைய பொழுது போக்கெல்லாம் ஆண்டவருடைய பாதம்தான். வேலையை முடித்த உடனே என் கைகளின் பிரயாசம் என்று சொல்ல ஒன்றுமே இல்லை, தேவனுடைய கனமான ஊழியத்தை செய்ய என்று அழைத்தார். அப்படின்னா எனக்கு என்னன்னே தெரியாத காலங்களிலே நான் உருவாக்கப்பட்டேன், உடைக்கப்பட்டேன், உருவாக்கப்பட்டேன். தேவனாகிய கர்த்தர் ஒவ்வொரு காரியமாக சொல்லி கொடுத்து என்னை நடத்தினார். இப்போ என் கரங்களின் பிரயாசம் அன்று முதல் இன்று வரைக்கும் கர்த்தரிடத்துல ஜெபிக்கிறது, வேதம் வாசிக்கிறதும் ஊழியம் செய்கிறது மட்டும்தான். இதை தவிர நான் எதையுமே செய்து இதுவரைக்கும் நான் செய்யவே இல்லை. அப்படி சொல்லும்போது அந்த கரங்களின் பிரயாசத்திற்காக அப்போஸ்தலர்கள் சொல்லும்போது, எங்களுக்கு வேதம் வாசிக்கணும், ஜெபம் பண்ணணும், வேதத்தை போதிக்கணும், இதை தவிர எங்களால் வேறு எதுவும் செய்ய முடியாது என்று அவங்க ரொம்ப வெளிப்படையாக ஒத்துக்கொண்டாங்க. மற்றவைகளுக்கெல்லாம் ஆட்களை போட்டுவிட்டு தாங்கள் இதில் தான் தரித்திருக்க முடியும் என்பதை திட்டமும் தீர்மானமாய் அவர்கள் எடுத்துக்கொண்டாங்க, ஒரு தீர்மானமாய் எடுத்துக்கொண்டாங்க. அதை சொன்னாங்க, செயல்படுத்தினாங்க என்பதை நாம் வாசித்திருக்கிறோம். இப்போ இன்றைக்கு கரங்களின் பிரயாசம், சின்ன பிள்ளைகளுக்கு என்ன, அவர்கள் பாடங்களை படிப்பது, ஒவ்வொருவருக்கும் ஒரு கடமை இருக்குது. பெரிய அதிகாரிகளுக்கு ஒரு கடமை இருக்கிறது எல்லா விதத்திலையும். அதை நாம் செய்வதிலே நம்ம ஈடுபாடு காண்பிக்கும் போது, முழுமையாய் நம்மை கர்த்தருக்கு அடுத்தபடியாக நம்மை விட்டு கொடுக்கும்போது, ஊழியமாக இருக்கலாம், முற்றிலுமாக நம்ம விட்டு கொடுக்கும்போது கர்த்தர் வேலையாள் தன் கூலிக்கு பாத்திரனாய் இருக்கிறான், வேலையே செய்யாதவனுக்கு சாப்பாடு கூட போடக்கூடாது என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அப்போஸ்தலர்கள் தங்கள் கைகளினால் உழைத்து அவர்கள் ஊழியத்தையும் செய்தார்கள். ஒரு சிலருக்கு அப்படிப்பட்ட அழைப்பு இருக்கலாம். அப்போ கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது, சுறுசுறுப்புள்ளவனுடைய கை ஆளுகை செய்யும் என்று சொல்லி, சோம்பேறினுடைய வழி எப்படிப்பட்டதா, முள் வேலிக்கு சமானம் என்று நீதிமொழிகள் 15:19 சொல்லுகிறது. அப்போ நம்ம கரங்களின் நன்மையை புசிக்க நமக்குள் சுறுசுறுப்பு தேவை. அடுத்ததாக பாவங்களுக்கு விலகி இருக்க வேண்டும். நம்ம கரங்களின் பிரயாசத்தை நாம் சாப்பிட்டு திருப்தி அடைய வேண்டுமானால் நமக்கு பாவத்திலிருந்து ஒரு விடுதலை வேணும். பாவங்களில் நாம் வாழக்கூடாது. நம்ம சம்பாதிக்கிறோம், நமக்கு இளமை இருக்குது அப்படின்னு சொல்லி ஒரு மனுஷனாகிலும் பாவத்திலே விழுந்து விடக்கூடாது. நீதிமொழிகளில் அநேக அதிகாரங்களில் சொல்லப்பட்டிருக்கு. பரஸ்திரீயின் உதடுகள் எப்படிப்பட்டது? ஆழமான படுகுழி. பரஸ்திரீகளின் வாய் ஆழமான படுகுழி. கர்த்தருடைய கோபத்திற்கு ஏதுவானவன் அதிலே விழுவான் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. பாவம் இப்படிதான். அந்த பாவ இன்பம் மனதை மயக்கி, கண்களை மயக்கி, சிந்தனையை கரைப்படுத்தி கொஞ்சம் கொஞ்சமாக வாழ்க்கையை அழித்து விடும். அதனால்தான் நீதிமொழிகளில் சொல்லப்பட்டிருக்கிறது, அந்த கண் இமைகள் நேராக நோக்க கடவுது, கண்கள் அலைந்து போக விடாதீங்க என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அந்த ஒரு அடிக்கப்படுகிற ஒரு ஆட்டுக்குட்டியை போல இப்படிப்பட்ட உலக இன்பங்கள், பாவங்கள் சில பெரிய பாவமாக இருக்கும். ஆனால் ஆரம்பத்தில் அது ஒரு சின்ன காரியத்தில் ஒரு டாட் வைத்த மாதிரி தான் ஒரு பிள்ளையுடைய வாழ்க்கையில் அது பிரவேசிக்கும். பிறகு முழு வாழ்க்கையும் கரைப்பிடித்து விடும். அதனால தான் சொல்லப்பட்டிருக்கிறது, கர்த்தருடைய கோபத்திற்கு ஏதுவானவன் தான் பாவத்தில் விழுவான். இந்த மாதத்தில் நமக்கு ஆசீர்வாதம் வேணும்னா பாவத்திற்கு விலகி பரிசுத்த தேவனோடு இணைந்த ஒரு வாழ்க்கை வாழ வேண்டும். பரிசுத்த தேவனுடைய வார்த்தைகளோடு நாம் இணைந்த ஒரு வாழ்க்கையை வாழ வேண்டும். கர்த்தருக்கு பயப்படுகிற மனுஷனுக்குரிய ஸ்பாவங்களோடு நாம் வாழ வேண்டும். ஈசாக்கு தேவனுக்கு பயந்ததுனால தான் பஞ்ச காலத்துல எங்கேயும் போகலாமா என்று சொல்லி தீர்மானிக்கல. ஆண்டவர் சொல்லிட்டார், எகிப்து தேசத்திற்கு போகாதே, நீ இருக்கிற இந்த இடத்திலே இரு, உன்னை நான் ஆசீர்வதிப்பேன் என்று சொல்லி. ஏன்னா நீ ஆசீர்வதிக்கப்பட்ட மகன், உனக்கென்று ஆசீர்வாதம் உண்டு, இதே இடத்துல தங்கிரு என்று சொல்லி கர்த்தர் வழி நடத்தினார். அவனை அப்படியே ஆசீர்வதித்தார் என்று வேதம் சொல்லுகிறது. அப்ப பாவங்களுக்கு விலகி ஜீவித்தல் இது நமக்கு ரொம்ப அவசியமான ஒன்று. அடுத்ததாக இயேசு ராஜாவின் பாதையிலே நடப்பது. நமக்கு ராஜாவாக இயேசு இருக்கிறாரா? இயேசு கிறிஸ்து இருக்கிறாரா? தடைகளை தகர்த்து எறிகிறவர் முன் சென்றாரானா நாம் வாசலால் உள்நுழைய முடியும். அப்போ அப்படிப்பட்ட மிக அதிகாரத்தில் சொல்லப்பட்டது போல அந்த மாதிரி நாம் தேவனை அனுமதிக்கிறோமா? இந்த அதிகாலை பொழுதுல கர்த்தர் முன் செல்ல என் பாதைகளை செவ்வைப்படுத்தும். ஒரு உதவி ஒரு திட்டம் கேட்கணும்னா கூட முதலாவது தேவ சமூகத்தில் ஜெபம் பண்ணிட்டு நாம் கேட்கும்போது அந்த வழியை தேவன் ஆயத்தப்படுத்தி தருவார். இன்றைக்கு அவர் முன் செல்ல அனுமதிக்கும் போது நமக்கு விரோதமான கண்ணிகள், வலைகள், குழிகள் எல்லாம் தெறிப்புண்டு போக ராஜ பாதையிலே நாம் நடப்போம், கம்பீரமாக நடப்போம். இன்றைக்கு சுற்றிலும் இருக்கிற சத்துருக்கள், பிசாசின் குறிகள் பார்த்து கொண்டே இருக்கும். இதுதான் இவளுக்கு என்று இவனுக்கென்று வைத்த கண்ணி என்று சொல்லி அநேகருக்கு பெருமை, அந்த புகழ் வருவது அவர்களுக்கு இருக்கிற சோதனை என்று சொல்லி பார்க்கிறோம். அப்படி ஒவ்வொருத்தருக்கும் ஒரு கண்ணியை வைத்திருக்கும் போது அந்த கண்ணிகள், வலைகள், குழிகளிலே அகப்பட்டு விடாதபடி எப்போதும் கர்த்தரை முன்னிட்டு காரியங்களை செய்யும் போது நாம் காப்பாற்றப்பட முடியும். அப்போ அந்த இயேசு ராஜாவின் பாதை எப்படிப்பட்டது? ராஜ பாதை. நீதிமானுடைய வழி எப்படிப்பட்டது? ராஜ பாதை. அந்த ராஜ பாதையில எவ்வளவு மரியாதை இருக்கும் பாருங்க. அந்த ராஜா போகணும்னா அவருக்கு எவ்வளவு மரியாதை, எவ்வளவு கனம். அப்ப அந்த பாதையில நாமும் நடக்கும்போது நமக்கும் அதே கனத்தை கொடுக்கிறார். அந்த இருவழி சந்தியில கட்டப்பட்ட அந்த கழுதை ஒருவருக்கும் பிரயோஜனம் இல்லாம இருந்தது. ஆனா ஆண்டவராக இயேசு அந்த கழுதை தனக்கு வேண்டும் என்று சொல்லி கட்டவிழ்த்து கொண்டு வாருங்கள் என்று சொல்லும்போது அது வாழ்க்கையில கொஞ்சம் கூட அனுபவிக்காத அந்த சந்தோஷம், அந்த மகிழ்ச்சி, அந்த கனம் ஜனங்களெல்லாம் போற்றி புகழ்ந்து அது கால் நடக்கிறதுக்கு அவ்வளோ ராஜ பாதை, எல்லா கம்பளங்களை விரித்து மரக்கிளைகளை விரித்து அதுக்கு வாழ்நாளில் அந்த ஒரு நாள் ருசித்த அந்த இன்பம் ஆண்டவருடைய பாதத்திலேயே அந்த கிடந்திருக்கும் அந்த கழுதை. ஏன்னா உலகத்தில் அது வரைக்கும் அது மதிக்கப்பட்டதே கிடையாது. இன்னைக்கு அப்படி ஒருவேளை நாம கூட காணப்படலாம். கர்த்தருடைய பாதையிலே நடப்போம், ராஜ பாதையிலே நாம நடப்போம். நம்மையும் தேவன் கனப்படுத்தி ஆசீர்வதிப்பார். உன் கரங்களின் பிரயாசத்தை நீ சாப்பிடுவாய், உனக்கு பாக்கியம் நன்மை உண்டாயிருக்கும். நீதிமொழிகள் 31 சொல்லப்பட்டிருக்கு. அவளுடைய குணசாலியான ஸ்திரீயுடைய புருஷன் உயர்ந்த அடைக்கலத்திலே வைக்கப்படுவான் என்று சொல்லி, அதே மாதிரிதான் மனைவியும் கூட ஒரு கணவன் என்கரேஜ் பண்ணும்போது, அந்த அவள் செய்கிற காரியங்களிலே உற்சாகப்படுத்தும் போது அவங்களும் உயர்ந்த ஸ்தானத்துல வைக்கப்படுவாங்க. அதே மாதிரிதான் ஒரு கணவனும் மனைவியினுடைய உற்சாகத்தின் மூலம், பிள்ளைகள் பெற்றோருடைய உற்சாகத்தின் மூலம் உயர்ந்த அடைக்கலத்திலே அவர்கள் வைக்கப்படுவார்கள். அவர்களை கரங்களின் பிரயாசத்தை அவர்கள் சாப்பிடுவார்கள். தாய் தகப்பனுடைய உற்சாகத்தின் மூலம் பிள்ளைகள் அருமையான படிப்பு, அவர்கள் உயர்ந்த படிப்புகளிலே அவர்கள் முன்னேறி செல்வார்கள். நல்ல வாழ்க்கையை அவர்கள் கற்றுக்கொள்ளுவார்கள், அனுபவிப்பார்கள் என்பதை நாம் பார்க்கிறோம். அடுத்ததாக சங்கீதம் 23 முதல் 3 வசனம் சொல்லுகிறது, கர்த்தரின் மேய்ப்பராய் இருக்கிறார், நான் தாழ்ச்சியடையேன். அவர் என்னை புல்லுள்ள இடங்களில் மேய்த்து அமர்ந்த தண்ணீர்களிடையிலே கொண்டு போய் விடுகிறார். அவர் என் ஆத்துமாவை தேற்றி தம்முடைய நாமத்தை நிமித்தம் என்னை நீதியின் பாதைகளிலே நடத்துகிறார். இந்த இயேசு ராஜாவின் பாதையிலே நடப்பது, இயேசு கிறிஸ்து மேய்ப்பனாயிருக்கிற அவரது பாதையிலே நடக்கிறது. மேய்ப்பனாயிருந்து அவர் சொல்லிக் கொடுக்கும்போது அவர் சத்தத்தை கேட்டு அவர் பின்னாடி செல்லுகிற ஆடுகளாய் நாம் இருப்பது, அது மிகுந்த ஆசீர்வாதத்தை கொடுக்கும். அப்போ தேவன் நம்முடைய மேய்ப்பராயிருந்தா ஒருவேளை நம்முடைய வாழ்க்கையில கரங்களின் பிரயாசம் என்று சொல்லுவது, ஒருவேளை காம்படிஷன் நிறைந்த உலகத்துல, போட்டியும் பொறாமைகளும் நிறைந்த உலகத்துல எல்லா துறைகள்லையும் உண்டு. அப்போ அப்படிப்பட்ட காலங்களில் கூட கர்த்தர் மேய்ப்பராயிருந்து நடத்துவார். அவர் பின்னாடி அவர் சத்தத்தை கேட்டு போகும்போது அவர் வார்த்தை சொல்லுவது போலவே நமக்கு புல்லுள்ள இடங்கள், அமர்ந்த தண்ணீர். ஒரு பிஸ்னஸ் பண்ணுனா அதற்குரிய காரியங்களை வெளிப்படுத்துவார். வேலையில அதற்குரிய காரியங்களை வெளிப்படுத்துவார். குடும்பத்தை நிர்வகிக்க அதற்குரிய காரியங்களை வெளிப்படுத்துவார். அது நிச்சயம் புல்லுள்ள இடமாக இருக்கும், அமர்ந்த தண்ணீராக இருக்கும். அவர் ஆத்துமாவை தேற்றுகிற தேவன் தம் நாமத்தை நிமித்தம் நீதியின் பாதைகளிலே நடத்துகிறார். அப்ப இன்றைக்கு நீதியின் பாதையிலே நடத்தும் போது நம்முடைய கரங்களின் பிரயாசங்கள் யாரோ ஒருத்தருடைய வீட்டுக்கு அது போய் சேராது. மருத்துவ செலவுக்கோ, குடியின் கடைக்கோ, பாவ காரியங்களுக்கோ, இல்லைன்னா நம்ம சுற்றிலும் சில பேர் நண்பர்கள் வட்டாரம் வரும், நல்ல அன்பா பேசுறது போல இருந்து இருக்கிற கொஞ்சத்தையும் அவர்கள் வாங்கி கொண்டு குடும்பங்களிலே தரித்திரத்தையும் வறுமை அனுபவிக்கத்தக்கதாக கைவிட்டுருவாங்க. அவர்கள் சொந்த குடும்பத்துல நல்லா வைத்து கொண்டு மற்றவருடைய குடும்பத்துல வரக்கூடிய நன்மைகளை திருடி விடுவாங்க. சாத்தான் திருடவும் கொல்லவும் அழிக்கவும் தான் வந்தான் என்று வேதம் சொல்லுகிறது. அவன் டைரக்டா வராம சில உறவுகள், சில நண்பர்கள், சில பேரை வச்சு நம்மக்கிட்ட இருக்கிற கொஞ்சத்தையும் கூட பறித்து கொள்வான். அதனால பார்த்தீங்கன்னா தேவன் நமக்கு எப்படிப்பட்டவராக இருக்கிறார்? ஆத்துமாவை தேற்றி தம் நாமத்தின் நிமித்தம் நீதியின் பாதைகளிலே நடத்துகிறார். நீதியின் பாதையில் நடத்தப்படலைன்னா யாருக்கு ரத்தம் கலங்கின கண்கள், யாருக்கு வேண்டாத காயங்கள், அது மதுபானம் இருக்கிற இடத்துலையும் அங்கே தங்கி இருக்கிறவனுக்கு தான் இருக்கும் என்று வேதம் சொல்லுகிறது. இன்னைக்கு எவ்வளோ பிள்ளைகள் கஷ்டப்பட்டு ஒரு குடும்பத்தில் உயர்ந்த அடைக்கலத்தில் நல்லா படித்து நல்ல போஸ்டிங் வரும்போது அவர்களை தாய் தகப்பன் பண்ணுகிற வேலைகள், கர்த்தரில்லாத வாழ்க்கை, பாவம் நிறைந்த வாழ்க்கையில வாழும்போது எத்தனை அவமானம் நிறைந்ததா இருக்கும். ஆண்டவருடைய வார்த்தையை சொல்லுகிறது, அவர் உன் ஆத்துமாவை தேற்றுவார், நீதியின் பாதைகளிலே உன்னை நடத்த விரும்புகிறார். இந்த மாதம் நீ அப்படி ஒப்பு கொடுத்தேயானா உன்னுடைய குடும்பத்தின் கௌரவத்தையும் காத்து கொண்டு உனக்கு என்று நான் தனித்தனியாய் ஆயத்தம் படுத்துகிற தொழில்களையோ இல்லைனா வேலையோ செய்து, இல்லைனா ஊழியத்தில் ஒரு சிறிய ஊழியத்தில் இணைந்து கொண்டது ஊழியங்களிலே இணைந்து என்னாலான சின்ன பங்கை நான் நிறைவேற்றுவேன் என்று சொல்லும்போது உன்னை நான் அபரிமிதமாய் ஆசீர்வதிப்பேன்னு ஆண்டவருடைய வார்த்தை சொல்லுகிறது. அடுத்ததாக விதைப்பது, தேவனுடைய ராஜ்யத்திற்காக விதைப்பது. தேவனுடைய ராஜ்யத்திற்காக விதைக்கிறது என்று சொல்லும்போது ஏழைகளுக்கு விதைக்கிறது காணப்படுகிறது. ஏழைக்கு இறங்குகிறவன் கர்த்தருக்கு கடன் கொடுப்பான், அவன் கொடுத்ததை தேவன் என்ன செய்வாராம், திருப்பி கொடுத்து விடுவார் என்று வேதம் சொல்லுகிறது. கர்த்தருடைய ஆலயத்திற்கென்று விதைக்கிறது. இன்னைக்கு சில ஆலயங்கள் எல்லாம் பார்த்தீங்கன்னா பலவிதமான நல்ல காரியங்கள் செய்வாங்க. அதை நடத்துகிற போதகர் அப்படியே எடுத்துக்கொள்ளுகிறார் அப்படிங்கிறது இல்லை. சில பேருக்கு ஆண்டவர் அவர்களுக்கு அப்படி அழைப்பு கொடுக்கும்போது அதை கொண்டு தான் அவர்களுடைய குடும்பங்கள் பராமரிக்கப்பட முடியும், இல்லை தேவைகள் சந்திக்கப்பட முடியும். ஆனால் எல்லாருக்கும் இல்லை, ஒரு சிலருக்கு முழுமையாய் தேவனுடைய அந்த ஊழியத்தையே சார்ந்து வாழுகிற நிலைமைகள் இருக்கும். அப்படிப்பட்ட நேரத்தில் நாம் அதில் உண்மையாக இருக்கும்போது மல்கியா 3 அதில் 10ஆம் வசனத்தில் வாசிக்கிறோம், ஆலயத்தில் ஆகாரம் உண்டாயிருக்கும்படி தசம பாகங்களை எல்லாம் பண்ட சாலையிலே கொண்டு வாருங்கள், அப்பொழுது நான் வானத்தின் பலகணிகளை திறந்து இடம் கொள்ளாமற் போக மட்டும் உங்கள் மேல் ஆசீர்வாதத்தை வருஷிக்க மாட்டேனோ என்று அதனால் சோதித்து பாருங்கள். அப்ப அந்த தசம பாகங்களை முழுமையாய் எந்த ஒரு ஊழியக்காரரும் அவங்களே வைத்துக் கொள்வது கிடையாது. அநேக ஊழியங்களுக்கு அள்ளி கொடுக்கிற கரங்களாக அந்த கரங்கள் காணப்படுகிறது. அநேக திக்கற்ற பிள்ளைகளுக்கு படிக்க வைக்கிறாங்க அநேக ஊழியக்காரர்கள். ஏழை எளிய பிள்ளைகள், ஒரு 3 பிள்ளைகள் இருந்தாங்கன்னா அதில் ஒரு பிள்ளையுடைய படிப்புக்கு தன்னால் முடிந்தது செய்கிறாங்க. எவ்வளோ மருத்துவ உதவிகளுக்கு உதவி செய்கிறாங்க. அநேக ஆலயங்களை அநேக இடங்களிலே கட்டி கொடுக்கிறவங்களாக கூட அநேக ஊழியர்கள் காணப்படுகிறாங்க. அப்போ கர்த்தருக்காக நாம் விதைக்கிறது அந்த பரிமள தைலம், விலையேற பெற்ற தைலத்தை ஆண்டவருடைய பாதத்திலே ஊற்றி அவள் ஆசீர்வதிக்கப்பட்டாள், மன்னிக்கப்பட்டாள், பாவம் மன்னிக்கப்பட்டது. இப்போ இப்படி கர்த்தருக்கென்று விதைக்கிறது, தரித்திரருக்கு கொடுப்பது அது ஒரு ஆசீர்வாதம். நம்மை போன்ற விசுவாசிகளுக்கு அவர்களுக்கு குறைவில் உதவி செய்கிறது அது ஒரு ஆசீர்வாதம். ரொம்ப கஷ்டப்படுகிற ஒரு சொந்த ஜனங்களுக்கு செய்வது எப்பவுமே செய்ய முடியாது. ஆனா என்கிட்ட இந்த ஒரு சின்ன அமௌண்ட் இருந்துச்சுன்னா இதை வைத்து நான் முன்னுக்கு வருவேன் என்று சொல்லுகிறவர்களுக்கு கொடுப்பது அது மிகப்பெரிய ஒரு ஆசீர்வாதம். அப்படித்தான் தேவனுக்கென்று விதைப்பது, தேவனுக்காக உழைப்பது, தேவனுக்கென்று விதைப்பது, கர்த்தருடைய வார்த்தைகளை சொல்லுவது, இது எல்லாமே நாம் செய்ய வேண்டிய காரியங்கள். இதற்கு தேவன் என்ன செய்வேன்னு சொல்றாரு? பலன் அளிப்பேன்னு சொல்றார். உன் கரத்தின் பிரயாசம் இது, அதை நான் நிச்சயமாக ஆசீர்வதிப்பேன் என்று உனக்கு பாக்கியம் நன்மையும் உண்டாயிருக்கும். ரெண்டு வித நன்மைகள், பாக்கியமும் இருக்கும், நன்மையும் இருக்கும். நன்மையை அனுபவிக்கத்தக்க பாக்கியம் உனக்கு உண்டாயிருக்கும். பாக்கியமான வாழ்நாட்கள் உண்டாயிருக்கும், தீர்க்க ஆயுசு காலங்கள் உண்டாயிருக்கும், மனிதர் கண்களை தயவு உண்டாயிருக்கும், ஆரோக்கியம் உண்டாயிருக்கும் என்று கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது. ஜெபிக்கலாமா? எங்கள் பரலோக தேவன், இந்த சத்தம் கேட்ட நாங்கள் இந்த வார்த்தைகளுக்கு எங்களை அர்ப்பணித்து ஜெபிக்கிறோம்ப்பா. இந்த மாதமெல்லாம் உங்களுடைய ஊழியம், உங்களுடைய காரியம், அவைகள் அல்லாத எந்த சுமையும் உங்களுக்கு அழுத்தாதபடி ஆண்டவரே, உம்மை அறியாத பிள்ளைகள் படுகிற துன்பங்கள், உலக நாடுகள் எங்கும் தேசம் எங்கும் இருக்கிற அநேக காரியங்கள், இருள் நிறைந்த காரியங்கள், இவைகளுக்காக எங்களுடைய உள்ளங்கள்ல பாரம் வரணுமே தவிர வேற எந்த பாரமும் எங்களை அழுத்தாதபடி இந்த மாதமெல்லாம் நடத்தி செல்லுவீராக. நாமம் ஒன்று மகிமைப்படட்டும் ஆண்டவரே. எங்களுக்காகவே நாங்கள் ஐஸ்வர்யவான்கள் ஆகாதபடி பூமியில் உள்ள வம்சங்கள் எல்லாம் உனக்குள் ஆசீர்வதிக்கப்படும் என்ற வாசனத்தின்படியே நாங்கள் யோபுவை போல அள்ளி கொடுக்கும் பிள்ளைகளாய், ஆசிர்வதிக்கும் பிள்ளைகளாய், கெட்டு போகிறவனுடைய வாழ்க்கையிலே நாங்கள் அவர்களுக்கு செய்கிற நன்மைகளை நிமித்தமான மனதார ஆசிர்வதிக்கிற அந்த ஆசீர்வாதத்தை பெற்று ஆண்டவரை உமக்கு சாட்சிகளாக வாழ எங்களை பயன்படுத்துவீராக, ஆசீர்வதிப்பீராக, எங்களை வழி நடத்துவீராக. ஆண்டவரே, உங்கள் ஆலோசனைகளுக்கு நாங்கள் ஒவ்வொரு நாளும் காத்திருக்கிறோம். அதிசயமாய் நடத்துங்க, ஆசீர்வதிங்க. உங்களை வருகைக்கு முன்பு திரளான பிள்ளைகளை உங்கள் ராஜ்யத்திற்கு கொண்டு வரும் பிள்ளைகளாய் எங்களை பயன்படுத்தும், ஆசீர்வதியும். இயேசுவின் மூலம் பிதாவே, ஆமென், ஆமென்.